பிரித்தானியாவில் தமிழர்கள் உட்பட பலர் தமது வீடுகளை வாடகைக்கு வழங்கி வருமானம் பெற்று வருகின்றனர். அதிலும் குறிப்பாக வாடகை வீட்டில் வசிக்கும் பல தமிழர்கள் உள் வாடகைக்கு விட்டு தமது வாடகை கொடுப்பனவை ஈடு செய்து வருகிறார்கள். உள் வாடகை விடுவது என்பது சட்ட விரோதமான செயலாகும். எனினும் வருமானம் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் வீடொன்றில் பல குடும்பங்களுக்கு பகுதி பகுதியாக வாடகைக்கு விடப்படுகிறது. லண்டன் உட்பட பல முக்கியமான நகரங்களில் வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ஈழத் தமிழர்கள் உட்பட பலர் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் லண்டனில் வீடொன்றை உள் வாடகையாக பலருக்கு வழங்கிய இந்திய குடும்பம் ஒன்றுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டின் உரிமையாளருக்கு பல்வேறு குற்ற செயல்களுக்கு ஐந்து லட்சத்து அறுபத்து நான்காயிரம் பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்திரஜித் மற்றும் ஜஸ்விந்தர் சோக்கர் ஆகிய தம்பதி மூன்று படுக்கையறை வீட்டை எவ்வித திட்டமிடல் அனுமதியுமின்றி பல பகுதிகளாக பிரித்து வாடகைக்கு விட்டுள்ளனர். இதனை அறிந்த பிரெண்ட் மாநகர சபை அதனை நிறுத்துமாறு பலமுறை உத்தரவிட்டும் அவர்கள் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்தும் வாடகைக்கு விட்டு வந்துள்ளனர். பல வருடங்களாக சட்டத்தை மீறிய குற்றத்துக்காக கணவன் மற்றும் மனைவிக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய சட்ட விரோதமாக வாடகை மூலம் ஈட்டிய முழு தொகையான ஐந்து லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு பவுண்டை திருப்பிச் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் கணவன் மற்றும் மனைவிக்கும் தனித்தனியாகவும் அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சோக்கருக்கு இருபத்தையாயிரம் பவுண்ட் அபராதமும் மனைவியான சோக்கருக்கு பதினையாயிரம் பவுண்ட் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் நிறுவனத்திற்கு இருபத்தையாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டது மற்றும் மாநகர சபையின் சட்ட செலவுகளுக்காக சுமார் ஐம்பதாயிரம் பவுண்ட் செலுத்த வேண்டும். இந்த குற்றச்சாட்டின் கீழ் மொத்தமாக ஆறு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பவுண்டுகளை குறித்த தம்பதி செலுத்த வேண்டியுள்ளது. இது குறித்து பேசிய பிரெண்ட் கவுன்சில் அதிகாரி கிருபா ஷெத், சட்டத்தை மீறி குத்தகைதாரர்களை ஏமாற்றி மோசமான சூழலில் மக்களை தங்க வைக்கும் எந்தவொரு நில உரிமையாளரையும் நாங்கள் விடமாட்டோம். சட்டத்தின் முழு வலிமையும் அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரித்துள்ளார்.